எது? இந்த பென்சில் தான் இப்போ என்கிட்ட இருக்குது. அங்கே எங்கம்மா இருக்கிற?
இந்த பார்த்து எழுதிக்க.
பாரு, பேட்டரியை கீழே, ரிமோட்டை கீழே போட்ட.
இந்தா.
அப்படியே டிவி கூட பார்க்கலாமா?
ஆமா, டிவியை போட்டு பார்க்கலாம். வாய் போய் படுப்போ, காலைல ஸ்கூலு ஓடு.
அடுத்தது என்ன காட்டுறேன்னு பாரு.
நீ பின்னாடி போனா
நம்மளுக்கு வந்து கரெக்டாக தானே இருக்குது.
நம்மளுக்கு
என்னது?
வந்து 63
சச்சா போ சச்சா. அஞ்சலக ஆளர்
6 3 3 0 0 6.
முருகேஸ்வரம் தானே நம்மளுக்கு. அஞ்சலக அலுவலர்.
ஹலோ பாபா,
போ சச்சா நீ.
நான் பார்க்குறேன்.
எனக்கு ஒருத்தவங்க ஃபில் பண்ணி கொடுத்தாங்க.
ஏய், இது பாதுகாவலர் பெயரு, உறவு முறை, இயற்கை அல்லது சட்டப்படி.
சீக்கு ஊத்திட்ட போன் என்ன போறாங்கன்னு பாரு.
என்னம்மா சிசினா குத்தி போடுவேன்.
என்ன
என்னம்மா?
கொண்டு வை, நான் அப்புறம் பாக்குறேன்.
சொல்லுறீங்க?
எனக்கு இப்போ நான் அப்புறம் நான் மறந்துட்டேன்னா நாளைக்கு கொடுத்தாகணும்.
மத்ததெல்லாம் ஃபில் பண்ணு போ.
தெரியாம தானே கேட்கறேன். அநியாயமா இல்லையா?
மத்ததெல்லாம் ஃபில் பண்றா.
எனக்கு ஃபில் பண்ணி கொடுத்தாங்க ஒரு சிஸ்டரு.
என்ன சொல்லுறீங்க?
அது கரெக்டாக இல்லையான்னு செக் பண்ணு.
Hi Nisha sister, hi hello வணக்கம்.
நாங்க பிஸியா இருக்கோம்.
சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? மத்தது ஃபில் பண்ணு சாமி.
கரெக்டான்னு தெரியுமா?
எதுடா கரெக்ட்? மத்தது பேர் மட்டும் அழிச்சிட்டு மாத்து, மத்ததை பாத்துக்கலாம். நீ ஃபில் பண்ணு, அம்மா கரெக்டானு செக் பண்ணிக்கிறேன் போ.
கரடி கரடி சிங்கம் மூச்சி கரடி
என்ன dinner? Dosa. Thirumurthy bro hi hello வணக்கம்.
கரடி கரடி.
ஒன்றும் இல்லை, ஸ்கூல்ல ஃபார்ம் ஃபில் பண்ண சொன்னாங்களாமா, அதான் ஃபில் பண்றா. மிஸ்டேக் இருந்தா நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன். அதுக்கு தான் என்னை பார்த்து முறைக்கிறான். உன்னை விட்டா யாரும் எனக்கு இல்ல. வீடியோ சாங் போடணுமா? போட்டா போச்சு. உன்னை விட்டா யாரும் எனக்கு இல்ல பாரு. அங்கே இட்லியா நிஷா சிஸ்டர்? சூப்பர். பசங்க என்ன பண்றாங்க? தூங்கிட்டாங்களா? விஜயன் ப்ரோ ஹாய் வணக்கம். சிவப்பிரியா சிஸ்டர் வணக்கம். ஜெயா, உங்க வீட்டில் உங்கள் கணவர் குழந்தை நடப்பதுன்னு அது சொல்லல, ஒயிட்டில் என்ன நடக்குதுன்னு புரியலன்னு சொன்னேன். சயத்தண்ணா ஹாய் ஹலோ வணக்கம். முகமது bro hi.
ஏய் தம்பி,
அம்மா அண்ணா கூட்டாங்க உன்னை.
என்னடா சாப்பிட்டாச்சா Mohammed bro? Vijayan bro thank you so much. Tea கொடுத்ததற்கு மிக்க மகிழ்ச்சி, நன்றி. நீங்க சாப்பிட்டீங்களா அக்கா? உங்க voice very nice, so much good அக்கா. உன்னை விட்டா யாரும் எனக்கு இல்லை. சாங்ஸ் பாடுங்க அக்கா, எனக்காக சாங் பாடுங்க அக்கா. 4 லைன் போடுங்க. Vijayan bro hi. Hi SK bro. Asuran அட்டகாசம் ஆரம்பம். Super super. CP Dindigul hi. எங்க தூங்குனாங்க? பையனுக்கு ஃபோன் கேட்டு அடம். பாப்பா அண்ணாவ தொலை பண்றான். எல்லா வீட்லயும் இந்த பசங்கள தான் சமாளிக்க முடியல இல்லையா? ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது? சாப்பிட்டாங்களா பசங்கெல்லாம்? சாப்பிட்டாங்களா? ஆனந்த் மாமா ஹாய் ஹாய் ஹாய். ஆனந்த் மாமா இன்னும் வரல, ஒர்க் முடிஞ்சு இன்னும் வரல. துரைபாண்டியன் அண்ணா ஹாய், வணக்கம், குட் நைட். இன்னும் தாரா வரலையா? இல்ல, இப்பதான் லைவ் போட்டிருக்கேன், 4 நிமிஷம் தான் ஆகுது. ஸோ வருவாங்க. நாளைக்கு லீவு, ஸோ தூங்கல. நாளைக்கு இவங்களுக்கு ஆஃப் டே. பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால பாப்பா நாளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறது கிடையாது. அவங்க 2 பேரும் தான் ஸ்கூல் போவாங்க. என்ன சாப்பிட்டீங்க அக்கா? தோசை. விஜி வரலையா? வருவாங்க முகமது ப்ரோ. வாங்க அசுரகுரு சுக்ராச்சாரியர் பேரனே வணக்கம். அப்படியா? பரவாயில்லை. இப்ராஹிம் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னோட லைவ்ல வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? Good night bro, good night. நான் பிரியாணி சாப்பிட்டேன். சாப்பிடுங்க, உங்களுக்கு என்ன? இன்னைக்கு வீட்ல சண்டையா? வெளியில போய் பிரியாணி சாப்பிட்டீங்களா? உஷா முருகன் ப்ரோ ஹாய். தங்கக்கா இரவு நேர வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மச்சான் நல்லா எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு உடம்புக்கு எப்படி இருக்கு? கதிர், யாரு நீங்க? ஏன் இப்படி பேசுறீங்க லைவ்ல? Parthiban bro hi. ம். அசுரகுரு என்றும் என் கடவுள் ராவணன் அவன். அப்படியா? Okay okay. இன்னும் இன்னும் சாப்பிடல சிஸ். எங்க சாப்பிட விட்டாங்க. விளையாடிட்டு இருக்காங்க. அப்படியா? Okay okay okay. Royal hi. நீர் யாரு சாரோ? நீர் யாரு சரோ? க ஜெயக்குமார் ப்ரோ ஹாய், ஹலோ, வணக்கம். குற்றாலத்தில இருந்து பேசுறீங்களா? Welcome to my channel. என்னோட லைவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் லைவுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாட்டு பாடுங்க ப்ளீஸ் ப்ரூச். நம்மெல்லாம் நம்மள தொல்லை பண்ணாம விளையாண்டா சரிதான். Okay okay okay. Hi Mahesh அண்ணா, என்ன ஒரு அதிசயம் இந்த பக்கம் எட்டி பார்க்கறாங்க. வணக்கம் வணக்கம். Hi like done. நீங்க thank you Parthiban bro. Mahesh அண்ணா சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் டாலர் சிட்டி ப்ரோ, ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோட லைவ்ல வந்திருக்கீங்க. வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? சாப்பிட்டாச்சா? ஹாய் சிஸ், இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம். கோயம்புத்தூர்ல இருந்து வணக்கம். அப்படியா? ஓகே. உங்களுடைய பெயர் தெரிஞ்சுக்கலாமா? கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். Okay Mohammed bro, no problem. Hi Kalpuma. Dollar city bro like done. Thank you so much. Hi Mallika அக்கா. மகேஷ் அண்ணா எப்படி போகுது வேலை? ஓகேவா தான் போயிட்டு இருக்கு மகேஷ் அண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹாய் எம்சை மல்லிகா அக்கா வணக்கம். You scared, why don't you try singing a song? நான் பாடினாலும் நல்லா இருக்காது. ஸ்மால் ஹாய் அக்கா. மல்லிகா ஹாய். சிவபிரியா, ஜாரா, கனி, கமலி சொல்லியிருக்காங்க. Saravanan bro, God bless you my sister, thank you so much. வாங்க மல்லிகா, வணக்கம். அசுர தலைவன் என்ன ஆச்சு? ஃபைன் சிஸ், சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பிட்டீங்க டாலர் சிட்டி பிரதர்? வணக்கம் சிவபிரியான்னு சொல்லியிருக்காங்க மல்லிகாக்கா. பார்த்திபன் ப்ரோ வணக்கம். இரவு வணக்கம் சொல்லியிருக்கீங்க. இரவு வணக்கம் பிரதர். ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம். நேற்று ஏன் லைவுக்கு வரவில்லை வெங்கடேஷ் அண்ணா? What happen? எனக்கு நடந்த அநியாயம் யாருக்கு சொல்ல? என்ன ஆச்சு எஸ்கே ப்ரோவுக்கு? என்ன அநியாயம் நடந்தது என்கிட்டே சொல்லுங்கள். ஹாய் அக்கா சொல்லுங்க. ஹாய் ஸ்மால் சிக்கோ ஹாய். எப்படி போச்சு டுடே சிஸ்? ஓகே தான் சிஸ். ஹாய் மணிமா வணக்கம். என்ன ஒரு அதிசயம், தூங்கலையா? Welcome to my channel Manimekalai sister. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? உடம்புக்கு எப்படி இருக்கு? இரவு வணக்கம். சிவப்பிரியா இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன் கமலிக்கு கோவம் வந்தது மல்லிகா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹாய் மணிமேகலை வணக்கம் சொல்லியிருக்காங்க மல்லிகாக்கா. டுடே பிரியாணில லெக் பீஸ் வரல. இறைவா என்ன கொடுமை, இங்க பிரியாணியே வரல சொல்றேன், இவருக்கு பிரியாணில லெக் பீஸ் வரலையாமா?
முருகேசன் ஃபார்மர் ஹாய் தமிழ் உறவே வணக்கம். சாப்பிட்டீங்களா? மாமா சாப்பிட்டாரா? மாமா என்ன ஒர்க் முடிஞ்சு வரல பிரதர். நீங்க சாப்பிட்டீங்களா? மணி சிஸ்டர் சாப்பிட்டீங்களா சிஸ்? மாமா சாப்பிட்டாங்களா? மாமா இன்னும் வரல மணிமா. நீங்க சாப்பிட்டீங்களா? நிஷா சிஸ்டர் சண்டே தானே நீங்க திருச்சி போறீங்க. அப்போ மண்டே லைவ் இருக்கா? Sunday live sorry Sunday program முடிஞ்சிரும். எப்படி ஈவினிங்குள்ள வீட்டுக்கு வந்துருவேன்னு நினைக்கிறேன். வாங்க மணி வணக்கம் சொல்லியிருக்காங்க. அந்த மல்லிகாக்கா தெரியல சிவப்பிரியான்னு சொல்லியிருக்காங்க. மணி சிஸ்டர் நாளைக்கு லீவ். ஓ! அப்படியா? Okay, okay, okay. Friends எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி மணிமா கேட்குறாங்க. எல்லாரும் லைவ்ல இருக்கக்கூடிய அனைவருக்கும் மணி சிஸ்டருக்கும் ஒரு ஹாய் போடுங்க. வெங்கடேஷ் அண்ணா நேத்து ஹாஸ்பிட்டல் அட்மிட். ஏன் என்னாச்சு? என்னாச்சு வெங்கடேஷ் அண்ணா? நேத்து ஹாஸ்பிட்டல் அண்ணி அட்மிட் பண்ணிருக்கீங்களா? மல்லிகா அக்கா சாப்பிட்டோம் மணிமேகலை சொல்லியிருக்காங்க. அண்ட் அசுர தலைவர் நாளைக்கு ஆ போரா போரா நடந்தே ஆகும் வேண்டும் ஜில்லாக்கா. கண்டிப்பா. அது எப்படி பிரியாணில லெக் பீஸ் இல்லாம வைக்க முடியும் இல்லையா? கண்டிப்பா போராட்டம் பண்ணிடுவோம். சச்சின் ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க அக்கா? தோசை. மல்லிகா அக்கா ஹாய் நிஷா சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. அந்த மணி சிஸ்டர் சாப்பிட்டாச்சா சிஸ்? ரவை உப்புமாவா? ஐயையோ! ரொம்ப தப்புமா மணிமா. உறவே நீ சாப்பிட் 10 தான் கிடைச்சது. அப்படியா? ம். உடம்புக்கு என்ன ஆச்சு வெங்கி ப்ரோ? சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்ல அண்ணி கன்சீவா இருக்காங்க. ஸோ அது டெலிவரி டைம் நினைக்கிறேன். அதனால அவங்கள சேர்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானே வெங்கடேஷ் அண்ணா? சோலை ப்ரோ ஹாய் தங்கச்சி சொல்லியிருக்கீங்க. வாங்க வாங்க. டிபி மாத்தியாச்சா? எஸ்கே ப்ரோ மணிமேகலை நான் உங்க லைவ் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டர் அம்மா வீட்டுக்கு போலாமா இல்ல இங்கேயே இருக்கலாமா? ஒன் சைடா ஒரு ஒரு ஐடியா சொல்லுங்க. நீங்களே தனியா இருந்து இப்போ ஒர்க் போறது இல்ல இல்லையா? அதனால நீங்க தனியா இருந்து மேனேஜ் பண்ணி பாருங்க நிஷா சிஸ்டர். உங்கனால மேனேஜ் பண்ண முடியாத சூழ்நிலையில வந்து அம்மா வீட்டுக்கு போங்க. ஏன்னா பாவம் அவங்களையும் நம்ம தொந்தரவு செய்யக்கூடாது. அவங்களுக்கும் வயசாகுது. அவங்களுக்கும் சிறிது ரெஸ்ட் குடுக்கணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு தம் புடிச்சு பாருங்க. இல்ல சத்தியமா என்னால குழந்தைங்கள மெயின்டெயின் பண்ண முடியலங்கிற பட்சத்துல அம்மா வீட்டுக்கு போங்க. ஓகேவா? அட! எல்லார் வீட்டு அ அ நம்ம ஆளுங்க ஸ்டிக்கர் ஒட்டுறத பழக்கமாவே வச்சிருக்காங்க. பீரோலயுமா? அது குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன விருப்பம் இல்லையா? அதனால தான். அசுர தலைவன் அப்படியா? அப்படின்னு சொல்லியிருக்காங்க மணிமா. ஹலோ மல்லிகா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? மல்லிகா சிஸ்டர் என்ன சமையல்? வணக்கம் கார்த்திக் ப்ரோ. நாகப்பட்டினம் கார்த்திக் ப்ரோ வணக்கம். அம்மா வீட்டுக்கு எதுக்கு நிஷா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரேமுத்து ஹாய் ஹலோ வணக்கம். பிரேமா முத்து. பிரேமா முத்து.
இல்லை சிஸ்டர், எனக்கு ஃபீவர் அதிகமா. ஐயய்யோ! அப்போ உங்களுக்கு தான் ஃபீவரா? நான் கூட அன்னைக்கு டெலிவரி டைம் அதனால பெட்ல சேர்த்திருக்கீங்களான்னு நெனச்சுட்டேன். இப்ப எப்படி இருக்கு, பரவாயில்லையா வெங்கடேஷ் அண்ணா? ஹாய் செல்விமா, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சா செல்விமா? என்ன சாப்பாடு? சிந்தாமணி ஹாய் ஹலோ வணக்கம். அசுர தலைவன் உப்மாவா? அச்சச்சோ! அது பாய்சன் ஆச்சே. சோலை அண்ணா எஸ்கே சகோ வாங்க வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூர்த்தி பிரதர் ஏம்மா சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? செல்விமா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் செல்விமா. நீங்க சாப்பிட்டீங்களா? மல்லிகாக்கா சாப்பிட்டேன் நிஷா. அசுர தலைவன் பட் ஐடி நேம் தல எஸ்கே. சிவபிரியா சிஸ்டர் மல்லிகா கமலிக்கு அந்த கோபம் 343க்கு விடை கூறியதால் கோபம் இருப்பாங்க போல அப்படிங்கிறாங்க. Okay Chintamani hi. Kalpana sister hi. என்ன நம்ம கேங் எல்லாம் ஒரே லைன்ல வந்திருக்காங்க. அதானே எனக்கும் தெரியல. ஹாய் செல்விமா, சாப்பிட்டீங்களா? அண்ட் எஸ்எம் எனக்கு ஒரு கேள்விமா, கரெக்டா பதில் சொல்லுமா. கேட்கிறேன் இருமா. ஓகே கேளுங்க. சோலையண்ணா தங்கச்சி என்ன சாப்பிட்டீங்க? தோசை அண்ணா நீங்க என்ன சாப்பிட்டீங்க? எஸ்கே ப்ரோ அக்காவே நான் புடி அக்கா புரியல எஸ்கே ப்ரோ. என்ன ஸ்பெஷல்? ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க செல்விமா? கல்பு அப்படிங்கிறாங்க மணிமா. மல்லிகா சிஸ்டர் 343 இல்ல. சிவபிரியா சிஸ்டர் வாங்க கல்பனா வணக்கம் சொல்லியிருக்காங்க. செல்விமா கல்பனா ஹாய் சொல்லியிருக்காங்க. அண்ட் திவ்யா ஐயையோ பயமா இருக்கே, என்ன ஆச்சு? கல்பனா சிஸ்டர் மேகலா அக்கா செல்வி தங்கச்சி அப்படிங்கிறாங்க. சோலை என்ன ரூபி தங்கச்சிமா வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வருவாங்க அண்ணா. நிஷா சிஸ்டர் அதான் சிஸ்டர் யோசிக்கிறேன், அம்மாவை தொல்லை பண்ற மாரியா இருக்கும். அதுவும் ஒரு ரீசன் ஒர்க்கு ரிசைன் பண்ணேன். Okay okay okay. அதனால தான் சொல்றேன், கொஞ்ச நாள் உங்க வீட்ல இருந்து ஹேண்டில் பண்ணி பாருங்க. முடியலங்கிற பட்சத்துக்கு அம்மா வீட்டுக்கு போகலாம். சரியா? கல்பனா சிஸ்டர் எஸ்பி ஹாய் சொல்லியிருக்காங்க. செல்விமா மனிசி சாப்பிட்டேன் நீங்க அப்படிங்கிறாங்க. சிவபிரியா சிஸ்டர் பின்னே எதற்கு மல்லிகா அப்படிங்கிறாங்க. அண்ட் செல்விமா கல்பனா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. புவனா சிஸ்டர் ஹலோ, நாங்க சாரி ஹலோ நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்க வர்றீங்களா புவனா சிஸ்டர்? சோழ கல்பனா தங்கச்சி வாங்க வணக்கம் சொல்லியிருக்காங்க. அண்ட் திவ்யா ஹாய் சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. அண்ட் நிஷா சிஸ்டர் ஓகே இருந்து பார்த்துருவோம், தனியா சமாளிக்க கத்துக்குவோம். எஸ், ஒரு 1 மந்த் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அப்புறம் பழகிடும். சரியா? நான் சாப்பிட்டேன் செல்வி சிஸ் அப்படின்னு சொல்றாங்க மணிமா. மல்லிகாக்கா எனக்கு ஒன்று தெரியுமான்னு விஜி கேட்டா அதுக்கு 2 தெரியும், 3 தெரியும், 4 தெரியும், அதான் அப்படி சொல்றேன். ஓ அப்படியா? Okay okay. சோலை அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க கல்பனாமா. சிவபிரியா சிஸ்டர் வாங்க. செல்வலட்சுமி வணக்கம் சொல்லியிருக்காங்க.
We Kesavan bro இரவு வணக்கம். வணக்கம். பானுமா ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய் சாப்பிட்டாச்சா? 18வது like done. Thank you so much Prakash bro hi. Sivapriya hi, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? மல்லிகாக்கா ஹாய். கல்பனா வணக்கம் சொல்லியிருக்காங்க. கமலிமா, கமலி தங்கச்சி எங்கப்பா? கமலி இன்னும் வரல சோலை என்ன. Bhuvana sister Priyanka what you doing அப்படின்னு சொல்றாங்க. Hi sister namaste. My name is Ramulu Vijayawada. அப்படியா? Welcome to my channel bro. Welcome. Okay sis bye. Okay Manima, thank you so much. மீண்டும் நாளை பார்க்கலாம். Kalpana sister, Mallika sis hi சொல்லியிருக்காங்க. ஆல் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் good night, sweet dreams, bye சொல்லியிருக்காங்க. Thank you so much Mani sister. Mallika அக்கா ஹாய் கல்பனா சொல்லியிருக்காங்க. அண்ட் சாமிநாதன் அண்ணா வணக்கம் வணக்கம். இரவு வணக்கம் தங்கச்சி ஜெயலட்சுமி சொல்லியிருக்கீங்க. வணக்கம் சாமிநாதன் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வெங்கடேஷ் அண்ணா இப்போ கொஞ்சம் ஓகே, டியூட்டி போயிருக்கு. பெட்ல அட்மிட் ஆகி உடம்பு சரியாகினதுக்கு அப்புறம் வேலைக்கு போயிருக்கீங்களா வெங்கடேஷ் அண்ணா? யாம் உண்டோம் செல்வலட்சுமி, தாங்கள் உண்டீர்களா? மல்லிகாக்கா hi. Selvi Lakshmi, Selvalakshmi hi sister namaste. My name is Ramu Vijayawada. Okay okay, welcome Ramu bro. Saminathan Anna 19th like done. Thank you. Solai அண்ணா, விஜி தங்கச்சி வரல. எஸ்கே ப்ரோ அக்கா நீங்க ஐயோ அக்கா ஐயோ புரியல எஸ்கே, சத்தியமா புரியல. சிவபிரியா சிஸ் ஆ அப்படிங்கிறாங்க. மணிமேகலை தங்கச்சி வாங்க வணக்கம் சொல்லியிருக்காங்க. சோலை அண்ணா வணக்கம் வணக்கம் சோலைன்னா சொல்லியிருக்காங்க Mani sister. And Sivapriya sister Mani Mani புஷ்யா அது தெரியாம சிஸ். என்னது சிவபிரியா சிஸ்டர்? சாமிநாதன் அண்ணா உங்கள் வீடியோ காட்சிகள் பார்த்து விட்டு கமெண்ட் பண்ணிவிட்டேன். நீங்கள் தான் என்னுடைய, நானும் கமெண்ட் போட்டிருக்கேன் சாமிநாதன் அண்ணா, பாருங்கள் கமெண்ட் போட்டிருக்கேன். Hi sister namaste. Okay Ramu bro. Hi Thavaselvan வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க தவா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அம்மா எப்படி இருக்காங்க? ஹாய் அக்கா, how are you? Yeah fine, thank you so much. நீங்க எப்படி இருக்கீங்க தவா? எங்க இருக்கீங்க? செல்வி சிஸ் மல்லிகா ஹாய் சொல்லியிருக்காங்க. அண்ட் மல்லிகா அக்கா சிவபிரியா நீங்க பொண்ணா இல்ல பையனான்னு கேக்குறாங்க. ஹாய் லக்ஷ்மி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் தவா சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன் தவா, நீங்க சாப்பிட்டீங்களா? சாமிநாதன் அண்ணா வெள்ளை ரவை உப்புமா அப்படியா? சூப்பர். சிவபிரியா சிஸ்டர் யாம் ஆண் மல்லிகா அவர்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவச்செல்வன் ப்ரோ சாரி அக்கா கொஞ்சம் பிஸி. அப்படியா? ஓகே, பிஸியா இருந்தாலும் சந்தோஷம்தான் தம்பி. அம்மா எப்படி இருக்காங்க? மல்லிகா அக்கா ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Hi, I am first time. Okay thank you. உங்களோட நேம் சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க? Welcome to my channel. First time என்னோட லைவ் பார்க்குறவங்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அண்ட் சன்செக் ப்ரோ ஹாய் அக்கா. வெங்கடேஷ் அண்ணா மார்னிங் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டைரக்டா டியூட்டி கிளம்பிட்டேன். அர்ஜென்ட் லோடிங்கா? ஐயோ! உடம்பையும் பார்த்துக்கோங்க வெங்கடேஷ் அண்ணா. பின்ன கொஞ்சம் மத்தியானமாவது ரெஸ்ட் எடுத்துருக்கலாம்ல. வினோத் ப்ரோ மாமி வணக்கம் சொல்லியிருக்கீங்க. வணக்கம் சிஸ்டர். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? தோசை சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? டேப்லெட் போட்டீங்களா? வெ ம் தவச்செல்வன் ப்ரோ அக்கா எனக்கு ஒரே ஒரு முறை ஆ மண்டைய உடைச்சிருவேன். தவா பொய்யெல்லாம் பேசக்கூடாது சரியா? சாமிநாதன் அண்ணா நேரம் கிடைக்கும் போது லைவ் வருகிறேன். வாழ்வது ஒரு முறை வளரட்டும் தலைமுறை. Good night. நன்றி, நன்றி, நன்றி சாமிநாதன் அண்ணா. மிக்க மகிழ்ச்சி. மாமி சாப்பிட்டாச்சா? ஓ எஸ் சாப்பிட்டாச்சு சிஸ்டர். 2 பேருக்கும் சாப்பாடு ஊட்டிட்டு வரேன் sis. Sorry. Okay, no problem Nisha sister போய் குழந்தைங்கள பாருங்க. பாஸ்கர் ப்ரோ ஹாய் அக்கா சாப்பிட்டீங்களா? நான் ஃபர்ஸ்ட் டைம் உங்க லைவ் பார்க்கிறேன். அப்படியா? ரொம்ப நன்றி. சக்தி கணேசன் ப்ரோ அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? Welcome to my channel. லைவ்ல வந்திருக்கவங்க மறக்காம லைக் போட்டுட்டு சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. ஹாய் ஹலோ வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? தோசை. ராம்குமார் ப்ரோ வணக்கம். சக்தி. எனக்கு கல்யாணமே ஆக ச்ச அப்படிலாம் நான் சொல்லவே இல்லையே தவா. மைக்கேல் ப்ரோ சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா அக்கா? என்னுடைய பெயர் ஜெயலட்சுமி. என்ன தோசை? அரிசி மாவு தோசை. சதீஷ்குமார் ப்ரோ வணக்கம். நான் ரைஸ் சாம்பார் சாப்பிட்டேன். ஏதாவது டிஃபன் சாப்பிட்டுருக்கலாம்ல வெங்கடேஷ் அண்ணா? Jessica 20 like. Thank you. Kani madam வாங்க வணக்கம். டாக்டர் கனி மேடம் பட்டாம்பூச்சி பறக்குதா? இன்னமா அந்த பட்டாம்பூச்சிக்கு ரெக்க வலிக்கல? வா. ரகுநாதன் ப்ரோ ஹாய் ஹலோ வணக்கம். அக்கா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. நன்றி. ஹாய் ரகுநாதன் ப்ரோ வணக்கம். சரண்யா சிஸ்டர். உங்களோட பெயர் சரண்யாவா? சதீஷ்குமார் ப்ரோ நன்றி. மிக்க மகிழ்ச்சி. அக்கா பட்டாம்பூச்சி ஒரு ரெக்கை கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. என்ன பண்ணுன கனிமா? அது எனக்கு தெரியும் வினோத்து. எனக்கு தெரியும்னா.
Yes sister. Okay Saranya sister. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் கமெண்ட் வரவில்லை. வந்திருக்கு அண்ணா, வந்திருக்கு. அதாவது பிக்சர்ஸ் தான் போட்டிருப்பேன். நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பிக்சர் போட்டிருப்பேன். ஒரு 4 வீடியோ போட்டிருப்பேன் பாருங்க. பாட்டுக்கு போட்டிருக்கேன். நான் ஒண்ணும் பண்ணல. அப்போ எப்படி? பெங்களூர் போயிட்டு இருக்கீங்களா? ஓகே, ஓகே வெங்கடேஷ் அண்ணா. பாஸ்கர் பிரதர் அக்கா உங்க வாய்ஸ் செம கியூட்டா இருக்கு. I like you your voice. Thank you. எதுக்கு அழுகுற? யார் என்ன பண்ணுனா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன் சரண்யா சிஸ்டர். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் தோசை சாப்பிட்டேன். உங்க ஊர்ல மழையா? இல்ல வெயில் கொளுத்தெடுக்குதா? அக்கா your from Salem? தவா இல்லமா தேவையில்லாம சண்டை போடுறாங்களா? யாரு? தங்கச்சியா? தங்கச்சியா? அல்ல அப்பா அம்மாவா? தோசை. நீங்களும் தோசையா? ஹாய் வணக்கம். கனிமா அண்ணா கிட்டே சொல்லுமா. ஒரு ஒரு சில்லி விஷயத்துக்கு அப்பனா தங்கச்சி தான் சண்டை போட்டிருப்பா இல்லையா? பாஸ்கர் ப்ரோ thank you சொல்லியிருக்கீங்க. நன்றி. I am Villupuram. Okay super. Muthuselvi hi அக்கா. அக்கா நான் ஒண்ணு கேட்கவா உங்ககிட்ட? நீங்க கோவிச்சுக்க மாட்டீங்களே? கோவம் வராத அளவுக்கு கேளுங்க. கண்டிப்பா அந்த கொஸ்டின் கேட்டா கோவம் வரும் அப்படின்னு உங்களுக்கே தோணுச்சா தயவு செஞ்சு கேட்காதீங்க. இல்ல நார்மலான கொஸ்டின்னா கேளுங்க சரியா? டெவில் ஹாய் ஹலோ வணக்கம் டெவில். அட கடவுளே! நான் யார அப்ப யார பத்தி பேசிட்டு இருக்க? அம்மா வீடு சேலம். அப்படியா சரண்யா சிஸ்டர் சூப்பர்.